வணக்கம். பிரியங்கன் என்ற நபர் வெளிநாட்டிற்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி அநேகமானவர்களிடம் பணம் பெற்று ஏமாற்றியதாக எமக்கு தகவல் கிடைக்கப் பெற்றுள்ளது. அந்த வகையில் குறித்த நபர் வேலைக்கு அனுப்புவதாக கூறி கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவர்களிடம் 40 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை பெற்று ஏமாற்றியதுடன் தலைமறைவாகி நேபாளத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் தற்போது நேபாளத்தில் இருந்தவாறே புதிய முகப்புத்தக பக்கம் ஒன்றை தொடங்கி மீண்டும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி பலரிடம் மறுபடியும் பணம் பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி ஸ்பெயின், இத்தாலி போன்ற நாடுகளுக்கு போலி ஸ்டிக்கர்களை தயாரித்து போலியான விசாக்களை தயார் செய்து அதற்காகவும் பணம் பெற்று ஏமாற்றுவதாகவும், அண்மையில் ஆஸ்திரேலியாவிற்கு அனுப்புவதாக கூறி 4 பேரிடம் பணம் பெற்று அவர்களது இணைப்பை துண்டித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்துடன் மெல்டிமோனியிலும் ஒருவரை பதிவு செய்வதற்கு 5000 ரூபாய் பணத்தை பெறுவதாகவும், பதிவு செய்த பின்னர் அவர்களது இணைப்பை துண்டித்து விடுவதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே குறித்த நபரை உடனடியாக அடையாளம் கண்டு அவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும், ஏமாற்றி பெற்ற பணத்தை திரும்ப பெற்று தருமாறும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.